2007 ஜூலை 14 பிரான்ஸ் கிரேசியா பிரிஷன்ல நடந்த இந்த ஒரு சம்பவத்தை யாராலையும் மறந்திருக்க முடியாது. ஒரு கைதிகளை சிறையில் அடைச்சா அவங்களுக்கு தப்பிக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். அப்படி தப்பிச்சாலும் சின்ன சின்ன ஓட்டைகள் இல்லை சின்ன சின்ன வழிகளில் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆனா இவர் தப்பிச்சா பிரம்மாண்டமா தான் தப்பிப்பாராம். Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா Pascal Payet அப்படின்ற ஒரு கைதியை பத்தி தான் பேச போறோம். லெஜெண்ட் ஆஃப் ஜெயில் அப்படின்னு குறிப்பிடுவாங்களாம் இவரை. ஜூலை 1963 சதர்ன் பிரான்ஸ்ல மவுண்ட் பிளேயர் அப்படின்ற ஒரு ஊர்ல இவர் பிறந்திருக்காரு. பிறக்கும் போது நல்ல ஒரு குடும்பத்துல நல்ல ஒரு ஃபேமிலியில இவர் இருந்திருக்காரு. ஆனா காலம் மாற மாற இவரையும் ஒரு குற்றவாளியாவே மாத்திருக்கு. Pascal Payet லயான்ற ஒரு ஊருக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க ஃபேமிலியோட. அந்த ஊர்ல ஒரு நல்ல ஒரு பர்சனா இருந்திருக்காரு. ஆனா அந்த ஊரை விட்டு மாறி இன்னொரு ஊருக்கு மர்ஷிக்ன்ற ஒரு ஊருக்கு ஷிஃப்ட் ஆக சொல்லதான் Pascal Payet கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்காரு. மர்ஷிக் அப்படின்ற ஒரு ஊர் வந்து கிரைம் நடக்கிற ஒரு இடமா. ஏன்னா எல்லா குற்றவாளியும் சங்கமிக்கிற ஒரே இடம் மர்ஷிக் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மர்ஷிக்ல Pascal Payet ரொம்ப நாளாவே இருந்திருக்காரு. ரொம்ப நாளா இருந்து அங்க இருக்கிற பசங்க கூட சேர்ந்து நிறைய கெட்ட வேலைகளில் ஈடுபட்டு கிரிமினல் வேலைகளில் ஈடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமா Pascal Payet அவரை மாத்திட்டு இருந்திருக்காரு. அந்த வகையில தான் Pascal பேட்டுக்கு நெருங்கிய நண்பருமான மைக்கேல் எரிக் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்கெட்ச் எப்படியாச்சும் ஒரு கிரிமினல் வேலையை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா Pascal Payet சொல்லியிருக்காரு, அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, அதுக்கு ஒரு குவாலிட்டி தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. Pascal Payet உடனே நம்ம ஏன் பேங்கை ராபரி பண்ணோம், பேங்கோட வண்டியை ராபரி பண்ணலாம் அப்படின்னு களமிறங்கியிருக்காங்க. பேங்க் ஆஃப் பிரான்ஸோட வண்டியை ராபரி பண்றதுக்கு நிறைய எக்ஸிகியூஷன் போட்டு நிறைய ஸ்கெட்ச் போட்டு நிறையவே பண்ணியிருக்காங்க இந்த கும்பல். அப்பதான் பேங்க் ஆஃப் பிரான்ஸ் வண்டி வர்றதை பார்த்து Pascal பேட்டோட கும்பல் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கார் எடுத்துட்டு போய் பேங்க் ஆஃப் பிரான்ஸ் வண்டி மேல இடிச்சிருக்காங்க. இடிக்கும் போது அந்த பேங்க் ஆஃப் பிரான்ஸ்ல இருக்கிற மணி கலெக்டர் அப்புறம் அந்த செக்யூரிட்டி கார்டு எல்லாருமே வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்து என்னப்பா வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது இவங்க முகமுடியோட இறங்கியிருக்காங்க. மூணு பேரும் முகமுடியோட இறங்கி துப்பாக்கியை காட்டி உங்ககிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொடுக்குறீங்களா இல்ல உங்க உயிரை எங்கேயே விடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இது போலீஸுக்கு தெரிஞ்சா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா அப்படின்னு அந்த மணி கலெக்டர் கேட்க, நீ காசு கொடுக்க முடியுமா இல்லையா அப்படின்னு Pascal Payet சொல்ல, கன் எடுத்து Pascal Payet அந்த மணி கலெக்டரை பாட்டு ஷூட் பண்ணியிருக்காரு. அவருக்கு 8ல இருந்து 16 குண்டுகள் அவர் மேல பாஞ்சிருக்கு. அங்கேயே பரிதாபமா Pascal Payet ஷூட் பண்ணதுல நம்ம மணி கலெக்டர் அங்கேயே இறக்குறாரு. பக்கத்துல இருந்த சேஃப் கார்டு அதை பார்த்து பயந்து இந்த சாவியை வச்சுக்கோங்க, என்னை உயிரோட விட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டு இருந்திருக்காரு. எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி மைக்கேல், எரிக், பாஸ்கல் இவங்க அந்த வண்டியில இருந்த பணத்தை எடுத்திருக்காங்க. அதுல 5 லட்சம் US worth உள்ள டாலர் இருந்திருக்கு. அந்த டாலரை எடுத்து கார்ல மாத்திருக்காங்க. போலீஸ் பீப்புள்ஸை டைவர்ட் பண்றதுக்காகவே அங்க ஸ்மோக் பாம்பை தூக்கி விசிறடிச்சிருக்காங்க. விசிறடிக்க சொல்ல அங்க மக்கள் யாருமே பார்க்கக்கூடாது, அங்க போலீஸ் யாருமே உங்க தடையும் காணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் எடுத்துட்டு ஸ்பீடா கிளம்பியிருக்காங்க. கார் உள்ளவே அவங்களுக்கு தேவையான காசை பங்கிட்டு, உனக்கு இந்த காசு மைக்கேல், உனக்கு இந்த காசு எரிக், உனக்கு இந்த காசு பாஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு பங்கிட்டு பிரிச்சிருக்காங்க. பிரிச்சுட்ட பிறகு அவங்க போற இடம் போலீஸ்க்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு திசைக்கு போயிருக்காங்க. இவங்களோட அறிவாளித்தனத்தை பாருங்க. போலீஸ் இவங்க ஒன்னா இருந்தாவே துரத்தி புடிச்சிடுவாங்க அப்படின்ற பயங்களோட எல்லாருமே தனித்தனியா பிரிஞ்சு போயிருக்காங்க. 5 lakh worth உள்ள US France டாலரை திருடினா போலீஸ் சும்மா விட்டுருவாங்களா? போலீஸ் ஒரு ஒரு இடமும் தேடி இருக்காங்க. நிறைய இடங்கள் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக பேரிகேட் போட்டு செக் போஸ்ட் போட்டு தேடி இருக்காங்க. தேடும் போது 2 வாரத்துக்கு அப்புறம் மைக்கேல் அண்ட் எரிக் ஒரு இடத்துல கிடைக்கிறாங்க. மைக்கேலை அடிக்கிறாங்க, எங்க பாஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மைக்கேல் சொல்ல மாட்டிருக்காரு. எரிக்க திருப்பி அடிக்கிறாங்க. எரிக் பாஸ்கல் எங்க அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாஸ்கல் பயங்கர கிளவர் மைண்டடா அவர் இருக்கிற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவிட்டே இருப்பாராம். இவரோட இன்டெலிஜென்ஸை பாருங்க. ஏன்னா ஒரு இடத்துல இருந்தா போலீஸ் கண்டிப்பா துரத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு இடமா மாறிட்டு மாறி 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 தாவி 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 ஒரு ஒரு இடமா போயிட்டே இருப்பாராம். அதுதான் பாஸ்கலோட ஒரு இன்டெலிஜென்ஸா. மைக்கேலையும் எரிக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்களே, இந்த பாஸ்கல் எங்க போயிருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போலீஸ்க்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சாம். ஆனா 16 மாதங்கள், 1.5 வருஷம், குறிப்பா அந்த 1.5 வருஷம் கழிச்சு பாஸ்கலை ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீஸ் பிடிச்சி பாஸ்கலை அவரை ஜெயிலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஜெயிலுக்கு கொண்டு போக சொல்லவே பிரான்ஸ்ல பெரிய லெவல்ல பேசப்பட்ட ஒரு குற்றவாளியில பாஸ்கல் இடம் பெற்றாரு. ஜனவரி 1999 பாஸ்கல் லூயிஸ் பிரிஷன்ல அடைக்கப்படுறாரு. லூயிஸ் பிரிஷன்லயே அங்க இருக்கிற அந்த கைதிகள் எல்லாருமே பாஸ்கலை பாக்குறாங்க. ஏன்னா ஒரு 1.5 வருஷம் ஒரு குற்றவாளியை வந்து தப்பிக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதே கூட இருந்த நண்பர்கள் மைக்கேல், எரிக் இவர் இருக்கிற இடத்தையும் சொல்ல முடியாதான். ஏன்னா அவர் ஒரு ஒரு ஐடென்டிட்டியும் மாத்துறது தான் இவரோட வழக்கமாவே இருந்திருக்கு பாஸ்கலுக்கு. லூயிஸ் பிரிஷன்ல பாஸ்கல் ஒரு மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாருமே வந்து அவரை கண்காணிச்சுட்டே இருக்காங்களா. அவர் எங்க போறாரு, எங்க வராரு, அவர் என்ன சாப்பிடுறாரு, அவர் யார்கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கண்காணிச்சுட்டே இருக்காங்களா. ஆனா பாஸ்கல் நல்லவரா மாறிட்டாரு அப்படின்னு அங்க இருக்க ஜெயிலருக்காகட்டும் இல்ல போலீஸ்க்காகட்டும் எல்லாருக்குமே வந்து நல்லவர் மாதிரி நடிக்கிறாருன்ற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. அப்படியே அவங்க சொல்றதை கேட்கறது, அவங்க சொல்ற வேலைகளை செய்யறது, அவங்க சொல்ற சாப்பாடை சாப்பிடுறது, இந்த விஷயங்களை வந்து பாஸ்கல் வந்து பண்ணிட்டே இருந்தாராம். உடனே போலீஸ்க்கும் நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கு. அடடா, நம்ம நினைச்ச மாதிரி ஒரு பர்சன் இவர் இல்லை, இவர் ஒரு நல்ல மனுஷன், இவர் ஒரு கிரேட் மேன். ஏன்னா ஒரு தப்பான வழி பண்ணிட்டாரு ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால, ஆனா இவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு போலீஸ் நினைச்சிருக்காங்க. ஆனா பாஸ்கல் போலீஸோட ஒவ்வொரு அசைவுகளும் பார்த்துட்டு இருந்தாராம். அங்க என்ன திசை இருக்கு, அங்க மக்கள் எப்படி இருக்காங்க, அங்க கைதிகள் எங்க உலாவறாங்க, எங்க எங்க ஓட்டைகள் இருக்கு, எங்க வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 வருஷம் பாஸ்கல் வந்து சேகரிச்சிருக்காரு. அந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் பாஸ்கல் ஒரு மிருகமா மாறுறது இந்த ஒரு தருணம் தான். ஒரு விடியற் காலையில கைதிகள் எல்லாருமே விளையாடிட்டு இருந்திருக்காங்க. விளையாடிட்டு இருக்க சொல்ல நம்ம பாஸ்கலும் சேர்ந்து அந்த கைதிகள் கூட விளையாடிட்டு இருக்காங்க.
அப்போ தூரத்துல இருந்து ஒரு காத்து பயங்கரமா அடிச்சிருக்கு அந்த ஜெயில. என்னடா இது காத்து அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைதிகள், விளையாடிட்டு இருந்த கைதிகள் எல்லாம் வந்து வானத்தை நோக்கி பார்த்துருந்துருக்காங்க. பார்க்கும்போது அந்த வானத்துல தூரத்துல இருந்து ஒரு ஹெலிகாப்டர் சத்தம். ஹெலிகாப்டர் சுத்தி வர்றதை பார்த்த கைதிகளுக்கு ஒரே பயம் ஏற்பட்டிருக்கு. அந்த கைதிகள் அந்த ஹெலிகாப்டரை பார்த்து எல்லாரும் ஒரு ஒரு திசையும் தாண்டி ஓடி இருக்காங்க. அது ஹெலிகாப்டர் வருது, ஹெலிகாப்டர் வருதுன்னு கத்தி இருக்காங்க. கத்தும் போது பாஸ்கல் மூஞ்சில ஒரு ஈவில் ஸ்மைல் வர்றத அந்த கைதிகள் பார்த்துருக்காங்க. பாஸ்கல் கிட்ட ஒரு குறிப்பா ஒரு குட் குவாலிட்டி என்னன்னா டைம், எக்ஸிகியூஷன், ஸ்கெட்ச், இந்த மூணு விஷயத்துலயும் பாஸ்கல் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த ஹெலிகாப்டர் மேலேயே அப்படியே லேண்ட் ஆகாம நிக்கதான். அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு லேடர் தானாவே வருதான். பாஸ்கல் உடனே நடந்து போய் அங்க இருக்கிற கைதிகள் எல்லாம் ஒரு ரொட்டேஷன்ல பாக்குறாராம். பார்த்து அந்த லேடரை பிடிச்சி ஏற சொல்ல, ஏறு வண்டியில அப்படின்ற மாதிரி கூட இருந்த நண்பனையும் ஹெலிகாப்டர்ல ஏறு வா அப்படின்னு கத்திருக்காரு. உடனே இந்த பாஸ்கலும் அந்த நண்பரும் ரெண்டு பேருமே தப்பிச்சு அந்த ஹெலிகாப்டர்ல பயணிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் மாற மாற அந்த ஹெலிகாப்டர் ஒரு ஒரு திசையில தாண்டி அந்த ஹெலிகாப்டர் காணாம போயிருக்கு. போலீஸ், ஜெயில் பிரிஷன்ல இருக்கிற சூப்பரிடென்ஸ் எங்க போச்சு இந்த ஹெலிகாப்டர் அப்படின்னு தேடி இருக்காங்க. ஆனா அந்த ஹெலிகாப்டர் எங்குமே கிடைக்கலையா. போலீஸ் கண்ணில் எப்படிங்க இவர் மண்ண தூவுனாரு? அவ்வளவு பெரிய ஒரு பிரிஷன், அவ்வளவு போலீஸ் இருக்கிற ஒரு இடத்துல இவர் போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு 5 நிமிஷத்துல காணாம போயிருக்காரு. இவரை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்க. பிரான்ஸ்ல மினிஸ்ட்ரியில இருக்கிற பர்சன் ஆகட்டும், போலீஸ் ஆகட்டும், பெரிய பெரிய அபிஷியல்ஸ் ஆகட்டும், இந்த பாஸ்கலை பத்தி ஏன் நிறைய பேசினாங்க? ஏன்னா இவர் பண்ண ஒரு குற்றம் வந்து யாருமே பண்ணல, இவர் பண்ண ஒரு எக்ஸிகியூஷன் வந்து யாருமே பண்ணல. பாஸ்கலுக்கு மர்ஷில்ன்ற ஒரு ஊர்ல நிறைய நண்பர்கள். அந்த நண்பர்கள் எப்பவுமே கிரைம் வேலை பண்றதுல குறியாவே இருப்பாங்களா. அந்த வகையில தான் அந்த மர்ஷில்ல இருக்கிற நண்பர்கள் பாஸ்கலை எப்படியாச்சும் ஜெயில இருந்து காப்பாத்தணும் அப்படின்ற கனவுகளோட அந்த ஹெலிகாப்டரை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுற பைலட் வந்து ரொம்ப இன்னசென்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஒரு பைலட்டை தேடிட்டு இருந்திருக்காங்க, ஒரு ஹெலிகாப்டர் தேடிட்டு இருந்திருக்காங்க. எப்படியாவது இன்னசென்ஸான ஒரு பைலட்டும் ஒரு ஹெலிகாப்டரையும் ஹைஜாக் பண்ணி பாஸ்கலை தப்பிக்க வைக்கணும், அந்த ஜெயில இருந்து தப்பிக்க வைக்கணும் அப்படின்றது தான் இவங்களோட ஒரு ஆம்பிஷனாவே இருந்திருக்கு. அந்த வகையில இன்னசென்ஸான ஒரு பைலட் நெத்தியில கன்னை வச்சு இவங்க டிராவல் பண்ண வச்சிருக்காங்க. டிராவல் பண்ண வச்சு நாங்க சொல்ற இடத்துக்கெல்லாம் நீ போகணும், நீ பாஸ்கல்ன்ற ஒருத்தரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயிலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பாஸ்கலை காப்பாத்தின அந்த ஹெலிகாப்டர் பைலட் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஏதாவது ஒரு விஷயத்த வந்து போலீஸ்க்கோ இல்ல மினிஸ்ட்ரிஸ்க்கோ சொன்னனா உன்னோட உயிர் காலி, எங்களோட கும்பல் உன்னை விடவே விடாது, நாங்க ஒரு ஆள் இல்லை, எங்களை சுத்தி 100 ஆட்கள் இருக்காங்க, கண்டிப்பா விடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஸ்கல் அப்படின்ற ஒரு கேங்ஸ்டரை காப்பாத்துறதுக்காக உன்னை உயிரோட விடுறோம், கிளம்பிப்போ அப்படின்னு அந்த கேங்ஸ்டர்ஸ் ஃபுல்லா அந்த ஹெலிகாப்டர் பைலட் கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பைலட் உயிர் தப்பிச்சா போதும்பா அப்படின்னு தப்பிச்சு போயிருக்காரு. உடனே போலீஸ், மினிஸ்ட்ரிஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு, எப்படி ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து ஒரு கைதி தப்பிக்கிறான் அப்படின்ற கேள்விகள் எல்லா இடத்துலயும் பேசப்பட்டுச்சு. பிரான்ஸ் மினிஸ்ட்ரிஸ்ல இருக்கிறவங்க போலீஸை பார்த்து இதுக்காக என்ன ப்ரிவென்ஷன் பண்ண போறீங்க, பாஸ்கலை எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படின்ற கேள்விகள் போலீஸை பார்த்து பிரான்ஸ்ல இருக்கிற மினிஸ்டர் கேட்க ஆரம்பிச்சாங்க. பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற ஜெயில் பிரிஷன் எல்லாத்துக்குமே மேலேயும் ஷீல்டு அமைக்க ஆரம்பிச்சாங்க போலீஸார். ஸோ எல்லா ஜெயில் பிரிஷன்லையும் மேலே ஷீல்டு வர்றதுக்கான காரணம் பாஸ்கலா இருந்திருக்காரு. ஸோ இதை பார்த்து நிறைய நாடுகளும் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மேலே எப்படியாச்சும் இந்த ஷீல்டு அமைக்கணும், ஏன்னா குற்றவாளிகள் மேலே ஆகாயத்திலிருந்து வந்து தப்பிக்கிறதுக்கான காரணங்கள் நிறையவே இருக்கு, வழிகள் ஜாஸ்தியாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஷீல்டு அமைச்சிருக்காங்க. ஸோ பாஸ்கல் இந்த குற்றவாளி மூலியமா தான் எல்லாருக்குமே ஒரு பயமே ஏற்பட்டிருக்கு. பாஸ்கல் தப்பிச்சு போய் ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்காரு. ஸோ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்றணும் அப்படின்ற ஆசைகளோட ஸோ அங்கே இருக்கிற கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்று திரட்டுறாரு. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் உள்ள இருக்காங்க, மாட்டிக்கிட்டாங்க ஜெயிலில், அவங்கள காப்பாற்றணும், அதுக்கான வழிகள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஷீல்டுன்ற ஒரு விஷயம் வருது. ஸோ இப்போ ஷீல்டு அமைச்சதுனால வந்து ஹெலிகாப்டர் போய் காப்பாற்ற முடியாது இல்லையா? ஸோ அந்த ஹெலிகாப்டர் காப்பாற்றுறதுக்கு என்ன பண்றாரு, ரம்பம், இந்த ஆஷா பிளேடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆஷா பிளேடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பாஸ்கல் அவங்களுக்கு வாங்கி தர்றாரு. இந்த விஷயங்களை வச்சு நம்ம ஹெலிகாப்டர் வச்சு காப்பாற்ற முடியுமா, இல்லை ஒரு சின்ன ஹெலிகாப்டர் வச்சு உள்ள போனா இந்த கைதிகளை காப்பாற்ற முடியுமா, நம்ம நண்பர்களை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேட்கிறாரு. உடனே திருப்பி அதே ஜெயிலுக்கு போறாங்க. அந்த ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி அவங்க நண்பர்களை காப்பாத்துறதுக்கு அந்த ஆஷா பிளேடை வச்சு அந்த ஷீல்டை அறக்குறாங்க. மெல்ல மெல்ல அந்த ஷீல்டை அறுத்து நைட் நேரத்துல இந்த விஷயத்த பண்றாங்க. நைட் நேரத்துல இந்த விஷயத்த பண்ணும்போது சுத்தி இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாது இல்லையா? அந்த பிளேடை வச்சு அறுத்து திருப்பி அந்த ஹெலிகாப்டரை உள்ள வர வச்சு ஸ்மோக் பாம்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணி அங்க இருக்கிற கைதிகள் யாருக்கும் தெரியக்கூடாது, போலீஸாருக்கு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்காக ஹெலிகாப்டரை உள்ளே இறக்கி அங்க இருக்கிற நம்மளோட நண்பர்களை காப்பாற்றணும் அப்படின்ற ஆசைகளோட பாஸ்கல் திருப்பியும் அந்த எக்ஸிகியூஷனை பிளான் பண்ண மாதிரி சக்சஸ்ஃபுல் பண்றாரு. இந்த எக்ஸிகியூஷன் ஆன பிறகு போலீஸ்க்கு திருப்பியும் ஒரு பயம் ஏற்படுது, திருப்பியும் ஒரு வெறி ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இவனா ஒரு குற்றவாளி, திருப்பி திருப்பி ஒரு ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணி நம்மள ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கானே அப்படின்ற விஷயம் வந்து போலீஸ்க்கு வருது. 38 கிலோமீட்டர் தொலைவில் நார்த் ஈஸ்ட் ஆஃப் டவுலான் அப்படின்ற ஒரு இடத்துல பாஸ்கல் பதுங்கி இருக்கிறதா சில இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. உடனே பாஸ்கலை நோக்கி போலீசார் படையெடுக்கிறாங்க. ஒரு போலீஸ்ல, ரெண்டு போலீஸ்ல, ஆயிரக்கணக்கான போலீஸ் பாஸ்கலை தேடி படையெடுக்கிறாங்க. அந்த படையெடுத்த போலீஸ் எல்லாம் பாஸ்கலை போய் ஃபுல்லா சரௌண்ட் பண்ணி பாஸ்கலை பிடிக்கிறாங்க. பிடிச்சி போலீஸார் வந்து பாஸ்கலை திருப்பியும் ஒரு சிறையில் அடைக்கிறாங்க. ஸோ அடைக்கும் போது தான் கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் வருது, பாஸ்கல் 6 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு ஒரு ஒரு ஜெயிலா மாறிட்டே இருக்கணும். ஏன்னா 6 மாதங்களுக்கு 6 மாதங்களுக்கு ஒரு ஜெயிலா மாறினார்னா அங்க கம்யூனிகேஷன் வராது. ஏன்னா இவருக்கு ஜெயிலில் அவ்வளோ ஒரு கம்யூனிகேஷன் இருக்குமா, அங்க இருக்கிற குற்றவாளிகள் ஆகட்டும், அங்க இருக்கிற ஜெயில் சூப்பரிண்டென்ட்ஸ் ஆகட்டும், அங்க இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள் ஆகட்டும், எல்லாருமே வந்து பாஸ்கலுக்கு ஹெல்ப் பண்ணதுனாலதான் தப்புச்சார் அப்படின்னு சொல்றாங்க. பாஸ்கல் 5 வருஷத்துக்கு 10 ஜெயில் மாத்திருக்காங்க. அந்த 10 ஜெயில் மாத்தினா இவருக்கு தப்பிக்கிறதுக்கான சான்சஸ் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருக்காங்க. ஆனா திருப்பியும் பாஸ்கல் வேற வகையில எஸ்கேப் ஆயிருக்காரு. தப்பிச்ச அந்த பாஸ்கல் இன்னும் 3 மாதங்கள் கழிச்சு திருப்பியும் ஒரு இடத்துல அவரை போலீசார் பார்க்குறாங்க. போலீசார் திருப்பி கைது செய்யறாங்க. கைது செஞ்ச பாஸ்கலுக்கு 57 வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க கோர்ட் மூலியமா. அந்த 57 வருட கடுங்காவல் தண்டனையை பாஸ்கல் அனுபவிக்கணும் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. ஆனா பாஸ்கல் ஏப்ரல் 2019 அவரோட உயிரை விடுறாரு. ஒரு லெஜெண்ட் ஆஃப் ஜெயில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பேரை வாங்குறாரு. மக்களுக்கு பாஸ்கல் அப்படின்னு சொன்னாவே பயம் ஏற்படுது. பாஸ்கல் அப்படின்னு சொன்னாவே ஒரு ராஜதன்மை ஏற்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு கேங்ஸ்டர், ஒரு பெரிய கேங்ஸ்டர் வாழ்ந்ததுக்கான அடையாளம் பிரான்ஸ்ல இன்னும் பேசும் பொருளா பாஸ்கல் அவர்கள் இருக்காரு. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் நென்சல்.